நடிகர் விஜய அரசியலில் இப்ப அவர் வந்து பல ஏமாற்றங்களையும் பல அவமானங்களையும் பல சறுக்கல்களையும் சந்திச்சதுக்கு மிக முக்கிய காரணம் யாருன்னா அது வந்து வேற யாரும் கிடையாதுங்க, அது இந்த புஸ்ஸி ஆனந்த் தாங்க. விஜய்க்கு அரசியல்ல ஏறுமுகம் இருக்க வாய்ப்பே கிடையாது. அவர் இன்னும் தரைத்தளத்துல தான் இருப்பார், ஏறவே மாட்டார், ஒரு ஸ்டெப் ஏற முடியாது அவரால். போனஸ் கிடைக்கலன்னா அந்த குழந்தைகளுக்கான தேவைகளோ குடும்பத்துக்கு தேவைகளோ எப்படி சந்திக்க முடியும்? இப்போ புஸ்ஸி ஆனந்த் எல்லாருக்கும் கூப்பிட்டு யார் யாருக்குப்பா போனஸ் இல்ல வா இந்த காசு வாங்கின்னு கொடுப்பாரா? இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அங்க நீங்க வந்து மாநாட்டுக்கு கண்டிப்பா வரணும்னா எல்லாரும் ஆளுக்கு ஆயிரம் கொடுங்க ரெண்டாயிரம் கொடுன்னு வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட? அந்த தொண்டர்கள் கிட்ட. ஏன் காசு வச்சு இல்லையா நீங்க? அது இந்த நேரத்துல அஜித்தை கூட ஞாபகப்படுத்தலாம் நம்ம. அஜித் வந்து வேணாம்பா, நீ எனக்கு நான் படம் நடிக்கிறேன், சம்பளம் வாங்குறேன், உனக்கு இஷ்டம்னா வந்து படம் பாரு, இல்லையா நீ பாட்டு உன் குடும்பத்தை பாரு. இந்த மன்றம் வச்சுக்கிட்டு ஆடுறது, இதை போடுறது, அதை போடுறது, போஸ்ட் போடுறது, கட் அவுட் வைக்கிறது எல்லாம் வேணவே வேணாம், மொதல் உன் குடும்பம் தான் முக்கியம்னு ரசிகர் மன்றத்தை கலைச்சிருக்காரு. இப்படியெல்லாம் நடிகர்கள் இருக்கதாங்க செய்யறாங்க. பவன் பவன் கல்யாண் வச்சு செஞ்சிருக்காரு பாருங்க. ஒரு பெரிய தொலைக்காட்சிக்கு பவன் கல்யாண் பேட்டி கொடுத்திருக்காரு, விஜய் வச்சு செஞ்சிருக்காரு. எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிர முடியாது. அதுதான் சொல்ல வரேனே, இங்க இந்த கட்சி வந்து கட்சியாவே இல்லை. இது என்ன இன்னும் ரசிகர் மன்றம், அந்த விசிலடிச்சான் குஞ்சின்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த மாதிரி தான் கோஷம் போறதுக்கு அந்த மாதிரி வேலையே போவானா, உனக்கு போனஸே வேணாம் தூக்கி போட்டு வானும் போது ஒரு கூட்டம் கத்துது. அப்ப அது தற்கொலை கூட்டம் தானே. யோ ஏதோ அறிவு இருக்காயா உனக்கு, வேலையே வேணான்ற நீ, அப்ப என் என் வீட்டுக்கு வந்து போனஸ் யாரு தருவா, நீ மாசம் சம்பளம் தருவியான்னு கேட்கறது துப்பு இல்லையே. அவர் அந்த உசுப்பேத்துற கோஷ்டி இருக்கு. விஜய் நல்ல மனுஷன் தான், ஆனா அந்த உசுப்பேத்துற கோஷ்டி ஒண்ணு, தலைவா நீ யார் தெரியுமா, நீ யார் தெரியுமா, நீ யார் தெரியுமான்னு தூக்கி வச்சு டமாலு கீழே கவுத்துரும்.
சார், சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த பொதுச்செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஒரு வீடியோவில் பேசினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அட்வான்ஸ் வேண்டாம், போனஸ் வேண்டாம், சம்பளமே வேண்டாம், நான் கட்சினா ஓடியாந்துடுறேன் அப்படின்ற மாதிரி தொண்டர்கள் இருக்கிறதுனால தான் தளபதி கிங்காக இருக்கார் அப்படின்றாரு. இது வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல தலைவருக்கு இது அழகா சார்?
ஆக்சுவலாக அந்த வீடியோ நான் நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்தேன். ஆக்சுவலாக அது ரொம்ப தப்பான ஒரு கான்செப்டுங்க. நடிகர் விஜய அரசியலில் இப்போ அவர் வந்து பல ஏமாற்றங்களையும் பல அவமானங்களையும் பல சறுக்கல்களையும் சந்திச்சதுக்கு மிக முக்கிய காரணம் யாருன்னா அது வந்து வேற யாரும் கிடையாதுங்க, அது இந்த புஸ்ஸி ஆனந்த் தாங்க. இந்த ஆனந்த் ஒரு ஒரு பொலிட்டீஷியனாவே அவர் கிடையாது, இன்னும் குழந்தையாவே சின்ன பையன் மாதிரியே இருக்காரு. ஏதோ ரசிகர்களை உசுப்பேத்துறதுக்காக அவங்களுக்கு வந்து அந்த கூஸ் பம்ப்ஸ் வர வைக்கிறேன், நான் அவர்களை வெறி ஏத்துறேன்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் தப்பு தப்பா பேசுறாரு, செய்யறது எல்லாமே தப்பு தப்பா செய்யறாரு. ப்ராப்பர் அரசியல்வாதிக்கான ஒரு அழகியல் அவர்கிட்ட இல்லவே இல்லை. இந்த மாதிரி நபரை கூட வச்சிருந்தாருன்னா விஜய்க்கு அரசியல்ல ஏறுமுகம் இருக்க வாய்ப்பே கிடையாது. அவர் இன்னும் தரைத்தளத்துல தான் இருப்பார், ஏறவே மாட்டார், ஒரு ஸ்டெப் ஏற முடியாது அவரால். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து அவர் ஊர் ஊரா போய் பேசிக்கிட்டு இருக்காரு.
கும்பகோணம்னு நினைக்கிறேன் நான். கும்பகோணத்துல அவர் பேசும்போது ஒரு சகோதரி வந்து அவர்கிட்ட சண்டைக்கு வராங்க. அவர் சண்டை கூட வரல, அவங்க கேட்கறாங்க, உன் நீங்க இந்த இந்த கட்சியால என் தம்பி குடும்பமே நடுத்தருல இருக்கு, நாங்க நடுத்தருக்கு வந்துட்டோம், எங்கிட்ட இருந்த சொத்து பத்தெல்லாம் வித்து கட்சிக்கு செலவு பண்ணா, ஆனா அவனுக்கு போஸ்டிங்கும் தரமாட்டேங்கிறீங்க, அவனை வந்து நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல உட்கார வைக்கிறீங்க அப்படின்னு அந்த அம்மையார் வந்து பயங்கர கோபமா சண்டை போடுறாங்க. அவருக்கு பதில் சொல்லவே முடியல. ஒரு ப்ராப்பர் அரசியல்வாதியா இருந்தாருன்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து சரியான பதில சொல்ல முடியுமோ அதை சொல்ல முடியாம அந்த கூட்டத்தை விட்டு அவசர அவசரமா கிளம்பி போயிட்டாரு. அந்த அம்மையாரை பிடிச்சி ஏதோ ரூம்ல அடைச்சி வச்சுட்டாங்க, இந்த மாதிரி கத்தக்கூடாது இவங்கன்னு சொல்லி அந்த பவுன்சர்ஸ்னு. இந்த பவுன்சர் கலாச்சாரத்தை ஒழிச்சாதாங்க ஏதோ உருப்படும். இன்னொரு விஷயம், இந்த சில்வண்டுத்தனமா மீட்டிங் போடுறது. இப்ப அவர் வந்து ஊர் ஊரா போயிட்டு இருக்கிற எல்லா இடங்களையும் பாருங்களேன், அவர் பேசிட்டு இருப்பாரு, அவர் பொதுச் செயலாளர் தானே. அவர் பேசிட்டு இருக்கும்போது அடிச்சு புடிச்சு முண்டி அடிச்சு பத்து பேரும் நசுக்கி அவரை சுத்தி ஒரு நூறு பேர் நிக்கிறாங்க. இது என்ன ஒழுங்கு இருக்கு? இன்னும் கட்சி வந்து ஆரம்பிச்சு இன்னும் ஒரு பெருசா மக்கள் மத்தியில வரவே இல்லை, அதுக்குள்ள ஒழுங்கினோம் ஒரு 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 ப்ராப்பர் விஷயம் கூட கிடையாது. அப்புறம் இவங்க எப்படி வந்து மக்கள்கிட்ட போய் நல்ல பேர் எடுக்க முடியும்? இது வந்து ரொம்ப தப்பான அணுகுமுறை. அதுவும் இல்லாம அந்த தஞ்சாவூர்ல பேசின விஷயம் தாங்க பயங்கர அபத்தமா இருக்கு. நீங்க சொன்ன விஷயம் தஞ்சாவூர்ல நடந்த விஷயம் தான். அங்க பேசுறாரு, வந்து யாரோ சொன்னாங்களா அவர்கிட்ட, நான் உங்ககிட்ட பதினெட்டு வருஷமா வேலை செய்யறேன், எனக்கு ரெண்டு நாள் லீவு கொடுங்க, நான் வந்து இருபத்தாறு இருபத்தேழு லீவு போடணும், நான் வந்து மாநாட்டுக்கு போகணும்னு கேட்கிறேன், ஆனா அந்த முதலாளி வந்து லீவு தரமாட்டேங்கிறாருன்னா நீ கவலையப்படாத, போனஸ் தரமாட்டேன், வேலையை விட்டு எடுத்துருவேன்னு சொன்னாலும் அதை பத்தி கவலைப்படாத, போனஸும் வேணாம் வேலையும் வேணாம், என் தளபதி தாண்டா முக்கியம்னு சொல்லிட்டு நீ வந்து மாநாட்டுக்கு வரணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது எந்த அரசியல் தலைவர் ஒரு அடுக்கம் இது? அபத்தமான அரசியல். இவன் அரசியல் தலைவராக இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லாத ஆளு. சரி, அந்த குடும்பம் அந்த பேசுற உங்களுடைய உணர்ச்சி வேகத்துல அந்த தொண்டர் அங்கிருந்து கிளம்பி வந்துடுறான்னு வச்சுங்களேன் மாநாட்டுக்கு. மாநாட்டுக்கு வந்துட்டு வரும் வழியில ஏதோ நடந்தாலும் அதுக்கு யாரு பொறுப்பு தெரியாது. சரி, வந்துட்டு மாநாடு வந்து திரும்பி வேலைக்கு போறான் ஊருக்கு. வேலைக்கு போனோம்னா முதலாளி உனக்கு வேலை கிடையாது வெளியே போன்னு சொல்லிட்டாருன்னா அந்த குடும்பத்தாருக்கு இவங்களால வந்து திருப்பி ஈடுகட்ட முடியுமா அந்த வேலையை? இல்ல தீபாவளி வருது, ரெண்டு நாள்ல வந்து பண்டிகை வருது, போனஸ் வேணாம் தூக்கி போட்டு வான்னு சொன்னா போனஸ் கிடைக்கலன்னா அந்த குழந்தைகளுக்கான தேவைகளோ குடும்பத்துக்கு தேவைகளோ எப்படி சந்திக்க முடியும்? இப்போ புஸ்ஸி ஆனந்த் எல்லாருக்கும் கூப்பிட்டு யாரா இருக்குப்பா போனஸ் இல்ல வா இந்த காசு வாங்கின்னு கொடுப்பாரா? இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அங்க நீங்க வந்து மாநாட்டுக்கு கண்டிப்பா வரணும்னா எல்லாரும் ஆளுக்கு ஆயிரம் கொடுங்க ரெண்டாயிரம் கொடுன்னு வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட? அந்த தொண்டர்கள் கிட்ட. ஏன் காசு வச்சு இல்லையா? நீங்க கொடுங்க, கொடுத்து வண்டிகளை நீங்க அரேஞ்ச் பண்ணி கூட்டு போங்க. கா நீங்க நகர பாடிக்கு காசு கொடுங்க, மாவட்ட பாடிக்கு காசு கொடுங்க, தொண்டர்கள்ட்ட வசூல் பண்ணி தான் சாப்பிடணுமா? நீங்க இன்னும் வளரவே இல்லையே. நீங்க உங்களுடைய வளர்ச்சியில மிக முக்கிய பங்காற்ற போறது தொண்டர்கள் தான். இப்பவே அவங்களை புழிஞ்சு நசுக்குனீங்கன்னா உங்க படம் வந்தாலும் ஒரு டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு வித்து அவன் தலையில மிளகா அரைக்கிறீங்க. அரசியல்னு வரும்போதும் நீங்க செய்யவே இல்லை. இதெல்லாம் இப்ப இதெல்லாம் விஜய்க்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதான்னு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி அபத்தமா ஒரு கருத்து பேசியிருக்காரு, இது வரைக்கும் விஜய் வாயே திறக்கல. எவனா ஒருத்தன் வேலையை விட்டு வா மாநாட்டுக்குன்னு கூப்பிடுவானா?
இந்த இடத்துல ரஜினிகாந்தை நான் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். அரசியலுக்கு நான் வரமாட்டேன்னு சொன்னாரு ரஜினிகாந்த். எல்லாரும் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாங்க. அப்ப அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு உடல்நல குறைவுங்க, ரெண்டாவது நான் இப்ப வைரஸ் காலகட்டம், நீங்க நான் அரசியல்னு வந்துட்டேன்னா வெறுமே இங்க மைக்கை பிடிச்சி பேசிட்டு இருக்க முடியாது, நான் ஊர் ஊரா வெளியில வரணும், என்னை பார்ப்பதற்கு என்னுடைய அரசியல்ல பணியாற்றுறதுக்கு தொண்டர்கள்லாம் வெளியில வருவீங்க, அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் நடந்து ஏதோ ஒரு தப்பான விஷயம் நடந்துச்சுன்னா உங்க குடும்பத்தார் பாதிக்கப்படுவாங்க, என் தொண்டர்கள் வந்து குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது, என் தொண்டர்கள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது, என் ரசிகன் எவனும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நான் அரசியலுக்கே வரல, எனக்கு பதவியும் வேணாம் ஒரு விளக்கனே வேணாயா, நான் வெறும் நடிப்புல மட்டும் இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அரசியலே வேணான்னு போயிட்டாரு. அப்ப அப்படி வந்து தொண்டர்களை பாதுகாக்கணுமா? நீ வேலைக்கே போவாத, நீ போனஸ் வேணான்னு சொல்லு, உனக்கு வந்து சம்பளம் இல்லைன்னா போயிட்டு போகுது, மாநாட்டுக்கு வா, கிளம்பி எங்கேயா கடன் வாங்கிட்டு வா. இது என்ன பேச்சு இதெல்லாம்? இது ரொம்ப அசிங்கம் பிடிச்ச அரசியலுங்க. இந்த அரசியல் வச்சிருந்தாருன்னா புஸ்ஸி ஆனந்தால் தான் விஜய்க்கு வந்து மிகப்பெரிய ஆப்பே இருக்கு. அவரால் தான் இந்த கட்சி இதுவரைக்கும் சந்திச்ச எல்லா விஷயத்துக்கும் தப்பான ஆலோசனைகள் இப்ப தெரியுதா? அவர் ஏன் வந்து தப்பு தப்பா முடிவெடுக்கிறாரு, எல்லா இடங்களையும் அவமானப்படுறாரு, விஜய் தொடர்ந்து சிக்கலை சந்திப்பதற்கு யார் காரணம்னா சுத்தி வச்சிருக்கிற ஆட்கள் ஒருத்தன் கூட சரியில்லை. இந்த மாதிரி ஆளெல்லாம் வச்சிருந்தா எப்படிங்க உருப்படும்? ஒரு பொதுச் செயலாளர் பேச வேண்டிய பேச்சா இது? இதுக்கு பதில் நீங்க தான் சொல்லணும். ஏன்னா பார்க்கிற பார்வையாளர்கள பாதி பேர் விஜய் ரசிகர்களா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து நீங்க முதல்ல முடிவு பண்ணுங்க, குடும்பம் தான் முக்கியம், அப்புறம் தான் கட்சி, அப்புறம் தான் வந்து எந்த நடிகரா இருந்தாலும். எல்லா நடிகருமே என்ன சொல்லுவாங்க, முதல்ல குடும்பத்தை பாரு, அப்புறம் என்ன வந்து பாருன்னுவாங்க. அவங்க தான் சரியான தலைமைக்கு அழகு. அது இந்த நேரத்தில் அஜித்தை கூட ஞாபகப்படுத்தலாம் நம்ம. அஜித் வந்து வேணாம்பா, நீ எனக்கு நான் படம் நடிக்கிறேன், சம்பளம் வாங்குறேன், உனக்கு இஷ்டம்னா வந்து படம் பாரு, இல்லையா நீ பாட்டு உன் குடும்பத்தை பாரு. இந்த மன்றம் வச்சுக்கிட்டு ஆடுறது, இதை போடுறது, அதை போடுறது, போஸ்ட் போடுறது, கட் அவுட் வைக்கிறது எல்லாம் வேணவே வேணாம், மொதல் உன் குடும்பம் தான் முக்கியம்னு ரசிகர் மன்றத்தை கலைச்சிருக்காரு. இப்படியெல்லாம் நடிகர்கள் இருக்கதாங்க செய்யறாங்க. அதனால விஜய்க்கு அரசியலில ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நபர்கள் எல்லாம், அதாவது அரசியல் அடிப்படை அரிச்சோடையே தெரியாத ஆட்கள்லாம் கூட வச்சாருன்னா இந்த அரசியல் அவருக்கு எடுபடவே எடுபடாது, விளங்காமே போயிடும். இப்ப பவன் பவன் கல்யாண் வச்சு செஞ்சிருக்காரு பாருங்க. ஒரு பெரிய தொலைக்காட்சிக்கு பவன் கல்யாண் பேட்டி கொடுத்திருக்காரு, விஜய் வச்சு செஞ்சிருக்காரு. எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிர முடியாது. எம்ஜிஆர் வந்து வர்றதுக்கு முன்னாடி அரசியல் கத்துக்கிட்டு தான் வந்தாரு. நடிச்சிட்டு பெரிய ஆளானோட நேரா அரசியலுக்கு வந்துட முடியாதுன்னு எம்ஜிஆரை வச்சு பதில் யாருக்கு சொல்லியிருக்காருன்னா விஜய்க்கு சொல்லியிருக்காரு. அதனால விஜய் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. சரியான தலைமைக்கு முக்கியமானவர்களை ஆலோசனை கொடுக்கிறவர்களை, அந்த அரசியல் தெரிஞ்சுக்கிட்டவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டாருன்னா விஜய்க்கு மரியாதையாவது மிஞ்சம். இல்லைன்னா ஒன்னும் நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க.
இல்லை சார், இவ்வளோ நிகழ்வு நடக்குது. இந்த நிகழ்வு நடந்த அடுத்த நாளே ஒரு அறிக்கை வருது கட்சியிலிருந்து, எல்லா நகரமன்ற பொறுப்பாளர்களையும் வந்து நேரடியாக சந்தித்து இவருக்கு எல்லா உரிமையும் உண்டுன்ட்டு வருது திரும்பவும். இது எப்படி சார் எடுத்துக்க முடியும்?
அதுதான் சொல்ல வரேனே, இங்க இந்த கட்சி வந்து கட்சியாவே இல்லை. இது என்ன இன்னும் ரசிகர் மன்றம், அந்த விசிலடிச்சான் குஞ்சின்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த மாதிரி தான் கோஷம் போறதுக்கு அந்த மாதிரி வேலையே போவானா, உனக்கு போனஸே வேணாம் தூக்கி போட்டு வானும் போது ஒரு கூட்டம் கத்துது. அப்ப அது தற்கொலை கூட்டம் தானே. யோ ஏதோ அறிவு இருக்காயா உனக்கு, வேலையே வேணான்ற நீ, அப்ப என் என் வீட்டுக்கு வந்து போனஸ் யாரு தருவா, நீ மாசம் சம்பளம் தருவியான்னு கேட்கறது துப்பு இல்லையே. அங்க கேட்கணுங்க. நீங்க கேள்வி கேட்டால் மட்டும்தான் அது சரியான தலைமைக்கு அழகா இருக்கும். ஒன்னும் கேட்கறது இல்ல. இந்த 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 அறிக்கைக்கு முன்னாடி என்ன வந்திருக்கணும் தெரியுமா? இப்படி புசியானது பேசிட்டாருன உடனே விஜய் உடனடியாக அதுக்கு வந்து நீங்க அதெல்லாம் தப்புங்க, நீங்க முதல்ல உங்க குடும்பத்தை தான் பார்க்கணும் அதுன்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்தை கண்டிச்சிருக்கணும். அதுதான் ஒரு நல்ல தலைமைக்கு அழகு. விஜய்க்கே அரசியல் தெரியாது, அவர் வேற என்ன தெரியும்? அவர் என்ன உசுப்பேத்துற கோஷ்டி இருக்கு. விஜய் நல்ல மனுஷன் தான், ஆனா அந்த உசுப்பேத்துற கோஷ்டி ஒண்ணு, தலைவா நீ யார் தெரியுமா, நீ யார் தெரியுமா, நீ யார் தெரியுமான்னு தூக்கி வச்சு டமாலு கீழே கவுத்துரும். இந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கு. பல பேர் என்ன பண்றான் தெரியுமா, நீ சினிமாவில் உனக்கு நீ அரசியலுக்கு போய் திரும்பி வந்தாலும் ஐநூறு கோடி சம்பாதிப்ப, உனக்கு ஐநூறு கோடி சம்பளம் தருவாங்கன்னு ஏத்தி விட்டுனா இருக்கானுங்க. ஆனா அவர் எடுத்த படம் எடுத்த தயாரிப்பாளர் தெருவில் நிக்கிறான், ஏகப்பட்ட ஏழரை இருக்கு. மொதல் அதெல்லாம் சரி பண்ணாம இவர் அரசியல் களத்துக்குள்ள வந்து இந்த இந்த ட்ராக்ல வந்தாருன்னா என்ன பண்ணுவாரு? சினிமால என்ன போயிட்டு இருக்கோ அது மாதிரி மாயை கற்பனை, அங்க நடக்காத ஒண்ணு நடக்கிற மாதிரி சொல்றது, வசூலே வரல தியேட்டர்ல ஆளே இல்லைன்னா கூட எங்களுக்கு பெரிய வசூல் வந்துச்சுன்னு சொல்ற கேரக்டர்ல இது மாதிரி தான் சினிமாலையும் பண்ணுவாங்க. அதை சினிமாவில பண்ற மாதிரி அரசியல பண்ணுவாங்க. அரசியல்ல எடுபடாது. சினிமாவில கூட நீங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது ஏமாத்திடலாம், அரசியல் நேரடியா தெரிஞ்சிடும். மக்களோட மக்கள் வந்து சொல்லிடுவான், மக்கள்கிட்ட நீங்க ஓட்டு வருதா வரலன்னு தெரிஞ்சிடும். அங்கெல்லாம் ஏமாத்தவே முடியாது. இந்த ஃபேக் விஷயங்கள் சொல்றது இருக்குல்ல, இது கலெக்ஷன் ரிப்போர்ட் மாதிரி, எங்க ஓட்டு இவ்வளவு வாங்கிட்டோம், இவ்வளவு ஜெயிச்சிட்டோம், அந்த கதையெல்லாம் அங்க ஓட்ட முடியாது அரசியல்ல. அரசியல் என்பது நீங்க சரியா கவனிக்கல, சரியா கணிக்கல, சரியானபடி மக்கள்கிட்ட நீங்க போய் கொண்டு போய் உங்களுடைய கொள்கையில சேர்க்கலன்னா உங்களை அடிக்கிற அடி நீங்க எந்திரிக்கவே முடியாத மாதிரி இருக்கும். அது வந்து எல்லாருக்கும் உண்டு. இங்க நிறைய நடிகர்கள் வந்து பின்னங்கால் பெடர்ல பட ஓடி இருக்காங்க தமிழ்நாட்டுல. அதனால விஜய்க்கு என்ன பண்ண போறாருன்றத இருபத்தி ஏழாம் தேதி பார்ப்போம்.
இல்லை சார், இப்போ நீங்களே சொல்கிறீங்க வந்து அவருக்கு அந்த அளவுக்கு வந்து எதுவுமே இல்லை, அவ்வளோ அறிவு அரசியல் கூர்மை எல்லாம் எதுவுமே இல்லாத ஒரு நபரை எதுக்காக விஜய் அவர்கள் வந்து இவர் பின்னாடி போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுது. இன்னொரு கேள்வி என்ன எழுப்புறாங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்தில் விஜய் வந்து இவர்கிட்ட லாக் ஆயிருக்காரு, அதனால வந்து பிளாக்மெயில் பண்றாரு விஜய் இவர் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை பரப்புறாங்க. இதில் நம்ம எப்படி சார் எடுத்துக்க முடியும்?
இல்ல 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 அதெல்லாம் அதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னன்னா அதான் சொல்றேன்ல, நீங்க அடிப்படையில அவங்க அப்பா இருந்த காலத்துல, எஸ்ஏசி இருந்த காலத்துல, எஸ்ஏசி தான் பாலபாடம் சொல்லி கொடுத்தாரு. அரசியல் பாலபாடம் சொல்லி கொடுத்தது விஜய்க்கு எஸ்ஏசி தான். அவர் இருந்த காலகட்டத்தில் ரொம்ப நாகரிகமா கரெக்டா செய்ய வேண்டிய விஷயத்த கரெக்டா செஞ்சுட்டு இருந்தாரு. இவர் எப்போ புஸ்ஸி ஆனந்த்னு ஒரு கேரக்டர் உள்ள வந்தாரோ அப்பவே நாசமா போச்சு எல்லாமே. இப்பவும் காசு இருந்தாதான் பதவி.
பணம் இருக்கிறவனுக்கு தான் அங்க பதவி. இப்ப வரைக்கும் கட்சி ஆரம்பிச்ச ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. யாராவது ஒருத்தர் இவர் தான் மாவட்ட தலைவர், இவர் தான் வந்து மாநில நிர்வாகி அப்படின்னு அறிமுகம் படுத்திருக்காங்களா? முன்னாடி தெரியுமா யாரையாவது? இந்த ஓராண்டுல அவங்க ஏதாவது வெளிப்படையா ஏதாவது இறங்கி வந்து ஒரு விஷயங்கள் போராட்டங்களோ ஒரு ஆர்ப்பாட்டங்களோ இல்ல ஒரு நலத்திட்ட விஷயங்களோ பண்ணிருக்காங்களா? ரசிகர் மன்றம் பண்றதெல்லாம் விட்டுருங்க. இப்போ நீங்க கட்சியில ஒரு வருஷத்துல என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க? அடுத்து இன்னும் ஒன்றரை வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது. நீங்க எப்படி மக்கள்கிட்ட போய் என்ன பேர் வாங்குவீங்க? அந்த கட்சியில ரெண்டு பேர் தான் தெரியும். ஒண்ணு விஜய் தெரியும், இன்னொன்னு புஸ்ஸி ஆனந்த் தெரியும். யாரையுமே தெரியாது அந்த கட்சியில. அதிகம் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பார்த்தாலும் ஈசிஆர் சரவணன் ஒரு கேரக்டர் தெரியும், மத்த யாரையுமே ஈசிஆர் சரவணனும் பெரிய அரசியல் தலைவர்லாம் கிடையாது. அவருக்கும் பெரிய அரசியல் பின்புலமெல்லாம் ஒரு ஒரு வெண்ணையும் வழக்கண்ணையும் கிடையாது. சும்மா ஏதாவது உருட்டி மிரட்டிட்டு இருக்கிறது, செய்தியாளர் எதனா ஏடா கூடமா கேள்வி கேட்டா அவரை கடத்தின்னு போறது, ஒரு செய்தியாளர் அந்த மாதிரி தான் தூக்கிட்டு போய் ஏழரையில மாட்டினார் இல்லை, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த மாதிரி நிறைய சிக்கல்களோடு தான் அந்த கட்சி நடமாடுது. பார்ப்போம், இருபத்தேழு என்ன நடக்குதுன்னு பார்த்தா தானே தெரியும்.
சார். அதே மாதிரி என்னென்னா இவங்க கட்சி கொடியை மாட்டிக்கிட்டு ஒரு காரில் வந்து ஒரு இது பண்ணுறாங்க சார்.
ஆமா ஆமா
நாகர்கோவில் மாவட்டம் நினைக்கிறேன், I think medical காலேஜுக்கு சீட்டுக்கு பேரம் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வீடியோ வெளியாகுது.
ஆமா, ஒரு செய்தியாளர் வந்து ஸ்ட்ரீமிங் ஆப்ரேஷன் ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்து அவர் வந்து அதை பண்ணியிருக்காரு. அது பெரிய வைரல் ஆச்சு. இந்த நேரத்துக்கு உடனடியாக அது சம்பந்தப்பட்ட யாரோ அவங்கள அந்த பொறுப்புலேருந்து நீக்கி இருக்கணும். யூஸ்வலாக அப்படிதான் பண்ணணும். இன்னும் முளைக்கவே இல்லைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இன்னும் முளைக்கவே இல்லை, அதுக்குள்ள என்னையா நீங்க கொடி கட்டின்னு வசூல் பேரம் பேசிட்டு இருக்கீங்க. அதுவும் டாக்டர் சீட்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வாங்கிலாம் தர முடியாதுங்க. இப்போ அதுக்கு தான் ஐம்பத்தி நாலு ஏழரை கூட்டி வச்சுட்டாங்க. நீட்டுன்னு ஒரு விஷயத்தை குறுக்க கட்டாயப்பட்டு வச்சிருக்கான். அதை தாண்டி இவங்க எப்படி என்ன பண்ண போறாங்க தெரியல. அதனால இவங்க வந்து அரசியல்ன்றது இந்த கொடி கட்டிக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு டீம் வந்து ரெடி ஆகுதுன்னு இதன் மூலமா தெரியுது. அது வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி நாகர்கோயிலில் அந்த பஞ்சாயத்தை வந்து கலப்பி விட்டுருக்காங்க. அந்த காரும் வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு, அந்த நம்பர் தெரியும், அந்த கார்ல கொடி கட்டியிருக்காங்க, அவங்க பேசின ஆடியோ இருக்கு, அவர் எல்லாமே சொல்றாரு. சொல்லும் போது இந்த விஷயத்துக்கு சம்பந்தப்பட்டவர்கள் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. ஒரு கட்சி தலைமை என்ன பண்ணிருக்கணும்? அவங்க எங்க கட்சிக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை, ஒருவேளை அவர் பொறுப்புல இருந்தா உடனடியாக நீக்கி இருக்கணும். எதுவுமே பண்ணல. இதே மாதிரிதான் நீங்க வந்து நம்ம பாஜகவுடைய மாநில தலைவர் இப்ப வெளிநாட்டுல போய் அரசியல் படிக்க போயிருக்காரு, அண்ணாமலை பாத யாத்திரையில போய் கொடி காட்டினாங்க சொல்லி அவங்க எங்க கட்சியே கிடையாதுன்னாரு. அப்புறம் பார்த்தா டக்குன்னு இந்த மக்கள் இயக்க கொடியெல்லாம் காட்டினாங்க, விஜயகாந்த் இந்த விஜயினுடைய கொடியெல்லாம். அவங்க அவங்களுக்கு எங்க கட்சிக்கு சம்பந்தம் இல்லைன்னா ரெண்டாவது நாளே என்ன வந்துருச்சுன்னா பல்ல காட்டிடுச்சு. அவங்க எல்லாம் மாவட்ட பொறுப்புல இருக்காங்க, நகர பொறுப்புல இருக்காங்க, பெரிய பேனர் பிளக்ஸ் பேனர்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்ட்டு. அவங்க ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதனால இவங்களுக்கு இப்போ ஏதோ பெருசா நடிகர் அப்படின்ற இமேஜ் இருக்கிறத வச்சு அரசியல்ல பெரிய லெவல்ல நேரா அங்க ஏறினவொடனே இங்க இறங்கினவொடனே சிஎம் சாக்கள் உட்காந்தாலும் நினைக்கிறாங்க. இதெல்லாம் வேடிக்கை தான் பார்க்க முடியும். இது சரியான அணுகுமுறையாக தோணல. இது தப்பான ஒரு ட்ராக்ல போறாங்க. அவங்க அவங்கள வந்து தப்பா கைட் பண்றாங்களோன்னு ஒரு பயமா இருக்கு.
இல்லை சார், இப்போ என்னென்னா எந்த பதிவு போட்டாலும் கீழவே பார்த்தீங்கன்னா இவங்க ரசிகர்களோ இல்லை தொண்டர்களோ பண்ண குற்ற விஷயங்களை எடுத்து டேக் பண்ணுறாங்க. பாலியல் தொழில், கொலை குற்றம் பண்ணவன், கொள்ளையடித்தவர்கள், இந்த மாதிரி இது மாதிரி வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா த தமிழக வெற்றி கழக தலைவருடைய தொண்டர் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கான்னு நியூஸ் வருது.
ஆமா ஆமா ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது சமூக வலைத்தளத்துல ஒரு கேள்வி எழுப்புறாங்க, நீங்களே இப்படி இருக்கும்போது நீங்கள் என்னத்தை தமிழ்நாட்டு மக்கள் நல்லது பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல சார்.
இல்லை, அது நம்ம இப்போ அந்த அதை வந்து பெருசாக நம்ம அதை இப்போ பார்க்க முடியாது. என்ன காரணம்னா, இன்னும் இவர் கொள்கையும் தெரில, ஒரு கோட்பாடும் தெரில, ஒன்றும் தெரில. மாநாட்டில் தான் அவர் என்ன சொல்ல போறாரு, யாருக்கு எதிராக அவர் அரசியல் பண்ண போறாரு, இல்லை மக்களுக்கு சாதகமாக என்ன அரசியல் அவர் முன்னெடுக்க போறாரு அப்படின்றத அந்த மாநாட்டில் தான் தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதான் செய்யும். இப்போ தாவேக்காவுடைய நிர்வாகி பாலியல் தொழிலில் ஈடுபட்டான்னு ஒருத்தர் அரெஸ்ட் ஆயிருக்காரு. இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. அதனால ஏதோ தாவேக்கால மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கு, மற்ற கட்சியிலாம் இல்லைன்னு இல்லை, எல்லா கட்சியிலும் இருக்கு. அடிப்படையில அரசியல் கட்சிக்கு வர எல்லாரும் ஏதோ சம்பாதிக்கணுன்ற நோக்கத்துல தான் வராங்க. ஆனா இந்த ரசிகர்கள் பாவம் அப்ராணிகள். உண்மையிலே சில ரசிகர்கள் வந்து ஆர்வ கோளாறுல தற்குறிகளா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆனா ஆர்வத்துல கோஷம் போடுறாங்க. அவர் என்ன பேசினாலும் கத்துறாங்க. ஒண்ணுமே இல்லை, இது மாதிரி வேலைக்கே போகாதடா நீ, போனஸே வேணாம்டா உனக்கு, விட்டுட்டு தளபதியை பார்க்க வாடா, அவன் தான்டா உண்மையான தளபதி ஃபேன் அப்படின்னு ஒருத்தர் ஒரு மாவட்ட அதுவும் மாநில செயலாளர் சொல்லும் போது அதற்கு கோஷம் போடுறான்னா இவனை தற்குறின்னு தானே சொல்லணும், அவன் அறிவில்லைன்னு தானே சொல்ல முடியும். சொன்னா அந்த ரசிகர்கள் கோச்சிக்கிறாங்க. உண்மையா அதாங்க, கொஞ்சம் அடிப்படையில கொஞ்ச நேரம் நிதானமா யோசிச்சு பாத்தீங்கன்னா இவர் பேசினனுடைய எவ்வளவு அபத்தமான பேச்சுன்னு உங்களுக்கே தெரிய வரும். அப்ப ஒரு மாநில நிர்வாகி அந்த லட்சணத்துல இருந்தா அவரை பின்பற்றி போகக்கூடிய ரசிகர் எப்படி இருப்பான், தொண்டர் எப்படி இருப்பான்? விளங்காம தான் இருப்பான். என்னத்தை பெருசா நீங்க மாற்றத்தை ஏற்படுத்திட்டு போறீங்க? என்ன பெரிய மாற்றம் வந்துடும்? இத்தனை நேரம் விஜய் இதற்கு அடுத்த கவுண்டர் கொடுத்துருக்கணும், அவர் பேசுறது தப்புன்னு. அது மாதிரி அந்த நாகர்கோயில்ல பேரம் பேசுன நபர்கள் யாருன்னு பார்த்தா அவங்கள தூக்கி விட்டுருக்கணும். உடனடியா சட்ட நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்கணும். அவர்கள் மீது வந்து சட்டப்படி காவல் நிலையத்துல புகார் கொடுத்து உங்களுக்கு கைது பண்ண வச்சிருக்கணும். இது என்ன இது அநியாயம், அயோக்கியத்தனமா இருக்கு. இன்னும் முளைக்கவே இல்லை. நீங்க கட்சியே உங்களுக்கு இன்னும் வெளியில தெரியவே இல்லை. அதுக்குள்ள பேரம் பேசுறது, அதுக்குள்ள இந்த ஏழரை எல்லாம் கூட்டுறது. ஸோ அது டோட்டலா இவங்க இது வந்து இந்த கொள்கையும் கோட்பாடுகளும் சரியாக இல்லைன்னா பத்தோட பதினொன்னா தான் இவர் வந்து நிப்பாரு. தனித்துவம்லாம் விஜய்க்கு கிடைக்கவே கிடைக்காது.
Sir thank you very much sir. நாம் மீண்டும் பயணிப்போம் சார்.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.